ஹாய், இது உங்கள் ஏடி ஃபுட் டூ. இன்றைக்கி தரமான தலைக்கறி குழம்பு வீட்டு ஸ்டைலில் எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருள் சோம்பு ஒரு டேபிள் ஸ்பூன், மிளகாய்த்தூள் ரெண்டு டேபிள், மல்லித்தூள் மூணு டேபிள் ஸ்பூன், வறுத்து அரைச்ச மிளகு ஜீரகப்பொடி ஒரு ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொத்தமல்லி, தக்காளி, வெங்காயம் தேவையான அளவு, தேங்காய் சோம்பு அரைச்ச பேஸ்ட், நெல்லிக்காய் சைஸ் புளி, வாட்டி சுத்தம் பண்ண தலைக்கறி, உப்பு தேவையான அளவு. கடாய் சூடு பண்ணி அதில் கொஞ்சமாக எண்ணெய், கொழுப்பு, எண்ணெயோட கொழுப்பை போட்டால் நமக்கு அதிகமாக எண்ணெய் செலவாகாது. அது நல்லா சூடானோடனே வெங்காயத்தை போடணும். போட்டு நல்லா வதக்கணும். வெங்காயம் வதங்கினோடனே மிளகு ஜீரகத்தூளை போட்டு நல்லா வதக்கணும். அது நல்லா வதங்கினோடனே தேவையான அளவு தக்காளியை போட்டு நல்லா வதக்கணும். அதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டு நல்லா வதக்கணும். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு அதில் நம்ம தேவையான அளவு மிளகாய்த்தூள், எங்களுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன், உங்களுக்கு எவ்வளவோ காரத்துக்கு ஏற்ற மாதிரி, மல்லித்தூள் மூணு டேபிள் ஸ்பூன் போட்டு மஞ்சத்தூளும் அதோடு சேர்த்து போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றணும்.
போட்டுக்கோங்க.
அந்த குழம்புக்கு ஏற்ற தண்ணியை நீங்கள் ஊற்றிக்கோங்க. தண்ணியாக வேணும்னா தண்ணியாக வச்சுக்கலாம். சுத்தம் பண்ணி வச்சுருக்க தலைக்கறியையும் அதில் போட்டு நல்லா கலந்து விட்டு விசில் போட்டு மூடி வச்சு அஞ்சு விசில் வச்சு இறக்கி வச்சிடணும். அஞ்சு விசில் விட்டு ஸ்டீம் இறங்குனோடனே குழம்புல அரைச்ச தேங்காய் சோம்பு பேஸ்ட்டு போட்டு நல்லா கலந்து விட்டுக்கணும். கரைச்சி வச்ச புளி கரைசலை நல்லா ஊற்றிக்கணும். ஊற்றி விட்டு நல்லா கலந்துக்கணும். நல்லா கலந்து விட்டு மூடி வச்சு கொதி வந்ததுக்கப்புறம் நல்லா எடுத்து பார்த்திங்கன்னா கம கமன்னு தலைக்கறி குழம்பு ரெடி. அதில் கொஞ்சோண்டு கொத்தமல்லி போட்டு சூடாக சர்வ் பண்ணிங்கன்னா எல்லோரும் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டு ஸ்டைலில் செஞ்ச தலைக்கறி குழம்பு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கான்னு ட்ரை பண்ணி சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.